வேணா அண்ணா.
பிரபு, இந்த அநியாயத்தை செய்யாதீங்க.
பக்தி இவ்வளவு கண்மூடித்தனமா இருக்க முடியுமா? நம்பிக்கை இவ்வளவு தீவிரமா இருந்தா ஒருத்தர் தன்னையே அழிச்சிக்க முடியுமா? விதிக்கு எதிரா போக ராமர் எந்த எல்லை வரை போவார்? நண்பர்களே, இது அந்த பெருங்கதையின் உச்சக்கட்டம்தான். ஆனா இங்க வந்த கதை உங்க ஆன்மாவையே உலுக்கிரும். நம்ம கூடவே இருங்க.
ரகுநந்தன், இந்த விரக்தி உங்களுக்கு சரியில்ல. நீங்க மூவுலக அதிபரின் அவதாரம்.
அவதாரமா இருந்தா கஷ்டம் தீராது ஜாம்பவான். லட்சுமணன் மரணத்தின் வாசலுக்கு போயிட்டான். அனுமன் சஞ்சீவி கொண்டு வராட்டி நான் என்னையே மன்னிக்க மாட்டேன். இவங்க எல்லாரும் எனக்காக போர் செஞ்சாங்க, பாலம் கட்டினாங்க. இப்போ ஒரு ஒருத்தரா சாகுறாங்க. நான் தர்ம வழியில தான் இருக்கேன், ஏமாத்தல. ஆனாலும் ராவணனோட சக்தி ஒவ்வொரு நிமிஷமும் அதிகமாகிட்டே போகுது. ஏன்? விதியே அவன் பக்கம் ஏதாவது எழுதி வச்சிருக்கா?
பிரபு, ராவணனோட சக்தி அவனோடது இல்ல. அவன் துர்காதேவியோட தீவிர பக்தன். அவருடைய தவம் அவருக்கு அத்தகைய வரத்தை கொடுத்துள்ளது. வெல்ல முடியாத கேடயம் போல.
அப்போ எந்த வழியும் இல்லையா? அதர்மத்தோட வெற்றி உறுதியா?
ஒரு வழி இருக்கு பிரபு. ஆனா அது விதிக்கு எதிரானது. விதியையே நாம சவால் பண்ணணும்.
சொல்லுங்க ரிக்ஷராஜே. தர்மத்தை காக்க நான் எந்த வழியையும் எடுக்க தயாரா இருக்கேன்.
எந்த தேவி ராவணனுக்கு சக்தி கொடுத்தாளோ அதே தேவியை நாம சந்தோஷப்படுத்தணும். அவளோட ஆசீர்வாதம் அவன் மேல இருக்கிற வரை அவனை யாராலையும் ஜெயிக்க முடியாது.
ஆனா தேவி பூஜை சித்திரை மாசம் தானே பண்ணுவாங்க. இப்போ சாரத காலம். இந்த நேரத்துல தேவதைகள் தூங்குவாங்க. அவங்களை தப்பு நேரத்துல எழுப்புறது இது சிருஷ்டி விதியையே மீறுறது. இது அழிவை கூட கொண்டு வரும்.
மாசக்கணக்குல என்னால காத்திட்டு இருக்க முடியாது விபீஷணா. சீதை ஒவ்வொரு நொடியும் அசோகவனத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. என்கிட்ட நேரம் இல்ல.
அதனாலதான் நாம அகால போதனம் செய்யணும்.
அகால போதனமா? தப்பு நேரத்துல எழுப்புறதா? இதுனா தேவியோட கோபத்தை வரவழைக்கிறது. அவங்க இதை அவமானமா நினைச்சாங்கன்னா அழிவுதான் வரும்.
பக்தி சாதாரணமா இருக்கும்போது விதிப்படி நடக்கும். ஆனா பக்தி அசாதாரணமா இருக்கும்போது விதியும் தலைவணங்கும். நீங்க உங்களோட பக்தியால தேவியை எழுந்திருக்க வைப்பீங்க.
பிரபு, இது ஒரு சூதாட்டம். இதுல உங்க தவமும் மொத்த வானரப்படையோட எதிர்காலமும் பணயமா நிக்கும்.
ராமர் கொஞ்ச நேரம் மௌனமா இருக்கார். அவர் கண்கள் தூரத்துல இருண்டு போயிருந்த லங்கையை பார்க்குது. அப்புறம் அவரது ஒரு உறுதியான முடிவை எடுக்கிறார்.
நாம இந்த சடங்கை செய்வோம். சிருஷ்டியோட விதி என்னோட தர்ம வழிக்கு தடையா இருந்தா அந்த விதியும் தலைவணங்கணும். ஏற்பாடு பண்ணுங்க.
ராமர் தன் கையால ஆற்று மண்ணை குழைக்கிறார். வில் ஏந்திய கைகள் இப்போ ஒரு கலைஞனின் மென்மையோட தேவி சிலையை உருவாக்குகின்றன. அவர் விரல்களால மண் உருவாகி துர்காதேவியின் சிலை வடிவம் பெறுது. ராமர் கட்டை விரல் ஒரு தாமரை இதழை உருவாக்குது. இது வெறும் பூஜை மட்டும் இல்ல, இது விதிக்கு எதிரா ஒரு கிளர்ச்சி, காலச்சக்கரத்தையே சவால் பண்ற ஒரு துணிச்சல். ராமர் அறிவார், நாம ஒரு கதவை தட்டுறோம், அதை சரியான நேரத்துக்கு முன்னாடி திறக்கக்கூடாது. பூசாரி மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறார். காற்றில் நெய், தூப புகை, ஹோம வாசம் பரவுது.
இளவரசன் எல்லாமே ரெடி. ஆனா ஒரே ஒரு பொருள் மட்டும் இல்ல. துர்கா தேவிக்கு நூற்றி எட்டு நீல தாமரைகள் அர்ப்பணிக்கணும். இந்த பூக்கள் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
இந்த போர் பூமியில, இந்த அந்நிய கரையில நூற்று எட்டு அரிய நீல தாமரைகள் எங்க கிடைக்கும்?
பிரபு, ஆணைதாங்க. உங்க இந்த அடியவன் பாதாளத்திலிருந்து கூட இந்த பூக்களை கொண்டு வருவான்.
எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குபவன் புத்திரா, போ. சடங்கில் கடைசி கட்டம் நீ திரும்பி வந்தாதான் ஆரம்பிக்கும்.
அனுமன் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறார். ஒரு நொடியிலேயே ஆகாயத்துல மறைஞ்சு போறார். வானரப்படை கை கூப்பி மூச்சு அடக்கி நிக்குது. அனுமன் திரும்புறார். அவர் கையில ஒரு கூடை, அதுல நூற்றி எட்டு நீல தாமரைகள் நீல ஒளியை பரப்புது. மொத்த படைப்பிரிவும் கோஷங்களால அதிருது.
ஓம் ஜெயந்தி ஸ்வாஹா, ஓம் மங்களா ஸ்வாஹா, ஓம் காளி ஸ்வாஹா, ஓம் பத்ரகாளி ஸ்வாஹா.
நூற்று ஐந்து, நூற்று ஆறு, நூற்று ஏழு. ஒவ்வொரு பூவுக்கும் ராமர் தன் வலியை, தன் நம்பிக்கையை, தன் மொத்த ஆன்மாவையும் அர்ப்பணிக்கிறார். இது பிரபஞ்சத்தை தன் இச்சாசக்தியால திருப்புற முயற்சி. ராமர் கை நூற்று எட்டாவது பூவுக்காக நீளுது. ஆனா காலி கூடைய தொடுது. கூடை காலியா இருக்கு.
நூற்று ஏழு நூற்று ஏழு தாமரைகள் மட்டுமா?
அனுமன்!
முடியாதே, நான் தானே எண்ணினேன் ரிக்ஷராஜே. மொத்தம் நூற்றி எட்டு இருந்துச்சு. பூக்கள் எப்படி குறைந்தன என்று எனக்கு தெரியவில்லை. தேவி, தகக்குளத்துல இதுக்கு மேல ஒரு பூவும் இல்ல.
சுத்தி முணுமுணுப்பு ஆரம்பமாகுது. வானரங்களுக்கு மனசு உடைஞ்சு போகுது.
இது அபசகுனம். ஒன்று, தேவி கோபமாயிட்டாங்க.
பிரபு, நான் சொன்னேன்ல, தப்பு நேரத்துல எழுப்புறது. ஒருவேளை இதுதான் அதோட அடையாளம். நாம இந்த பூஜையை நிறுத்திடணும்.
இது தேவியின் கோபம், பூஜை தோற்று போச்சுன்னு நீங்களும் நினைக்கிறீங்களா? அப்போ கமெண்ட்ல பூஜையை நிறுத்துன்னு எழுதுங்க. ராமர் ஒரு வழி கண்டுபிடிப்பாருன்னு நினைச்சா வீடியோவை லைக் பண்ணிட்டு ஜெய் ஸ்ரீராமன்னு எழுதுங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. ராமர் எல்லோர் பேச்சையும் கேட்காம கண்களை மூடிக்கிறார். ராமரின் கண்கள் திறக்குது. இப்போ அவருக்கு பயம் இல்ல, ஒரு தெய்வீக ஒளி இருக்கு.
பூஜை நிறைவு பெறும். தேவிக்கு நூற்றி எட்டாவது தாமரை அர்ப்பணிக்கப்படும்.
உடைந்த குரலில், வேணாமண்ணா, என்ன செய்றீங்க நீங்க? சீதை அம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
பிரபு, என் உயிரை எடுத்துக்குங்க, ஆனா உங்க கண்ணை வேணாம்னே.
ராமரை சுத்தி ஒரு அதிர்ஷ்யமான ஒளி பரவுது. யாரும் அவரை தொட முடியல.
ஹே தேவி, உங்களுக்கு பிடித்த பூக்கள் இல்லைனா என்கிட்ட என்ன இருக்கோ அதை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். அம்மா சொல்வாங்க, என் கண்கள் தாமரை மாதிரி இருக்கும். ஏத்துக்கோங்கம்மா, என்னோட நூற்று எட்டாவது தாமரை.
அம்புமுனை ராமரின் கண் இமையைத் தொடும்போது
நிறுத்து ரகுநந்தன். உன் பக்தி நிறைவு பெற்றது. கடைசி தாமரையை நான் தான் மறைச்சேன் மகனே. நான் பார்க்க விரும்பினேன், நீ விதிக்கு அப்பாலும் உன்னையே அர்ப்பணிக்க முடியுமான்னு.
படைப்பிரிவு முழுவதும் திகைச்சு அவங்க கண்களில் கண்ணீரும் ஆச்சரியமும்.
உன்னோட வெற்றி உன்னோடது மட்டும் இல்ல, இது தர்மத்தோட தேவைன்னு நிரூபிச்சிட்ட. போ மகனே, வெற்றி நிச்சயம். என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கு.
வானரப்படையின் விரக்தி ஒரு நொடியில வெற்றி கோஷமா மாறுது.
உங்களோட பக்தி முடியாததையும் முடிச்சு காட்டுச்சு அண்ணா.
இது என்னோட பக்தி இல்ல லக்ஷ்மணா. இது தர்மத்துக்காக எடுக்கப்பட்ட உறுதியின் சக்தி. தேர்வு தர்மமா இருக்கும்போது விதியும் வழிவிடத்தான் வேணும்.
அந்த இரவு ராமர் துர்கா தேவியை தப்பு நேரத்துல எழுப்பினார். அகால போதனம் வரலாற்றில் முதன்முறையாக. அப்போதிருந்து சாரத காலத்துல துர்கா பூஜை கொண்டாடப்படுது. இந்த நினைவூட்டலுடன் பக்தனின் உறுதி அசைக்க முடியாததா இருந்தா காலமும் விதியும் கூட மாறிப்போகும். போன வெற்றியாளர்களுக்கு நன்றி சொல்றதுல இருந்து இன்னைக்கான கேள்வி என்னன்னு பார்ப்போம். கேள்வி: அகால போதன பூஜைக்காக தாமரை பூக்களை யார் கொண்டு வந்தார்கள்?
A B C D.
Lakshmanan, Hanuman, Vibhishanan, Sugreevan. சரியான பதிலை கீழே கமெண்ட் செய்து வினாடி வினா சாம்பியனாகுங்கள். உங்கள் பெயர் அடுத்த கதையில் இருக்கலாம்.